உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தாறு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஆயிரம் புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்தி இரநூத்தி பதினெட்டுல முடிவடைஞ்சிருக்கு. வாரத்துடைய முதல் நாளே நல்ல ஏற்றம் தான். இந்த ஏற்றம் இந்த வாரம் முழுக்க நீடிக்குமா அப்படிங்கிறத நம்மளுடைய பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்கலாம் வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், மார்க்கெட் ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. இந்த வார சமயத்தில் எப்படி இருக்கும்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கப்ப நல்ல ஒரு ஏற்றமாக தான் எனக்கு தெரியுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, நிச்சயமா வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்டுங்கிறது ஆல்மோஸ்ட் அறவே மார்க்கெட்டை விட்டு போயிடுச்சுங்கிறத நம்ம சென்ற வியாழன் வெள்ளி பேசும்போதே பார்த்தோம். பாசிட்டிவ் ட்ரெண்ட் எவ்வளவு தூரம் போகும் பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பொழுது இப்போ ஒரு நல்ல பாசிட்டிவ் ட்ரெண்ட் தான் ஓப்பன் ஆயிருக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கு. இதுல வந்து முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு single stock can change the fortunes of the மார்க்கெட்டுங்கிறதுக்கு சில உதாரணம். அது மாதிரி இன்னைக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து சந்தை இண்டெக்ஸ் வந்து எண்ணூறுல இருந்து தொள்ளாயிரம் புள்ளிகள் வரைக்கும் நடுவில் அதிகரிச்சது இல்லையா? அப்ப அதிகரிச்சதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல், அதாவது இன்னைக்கு சென்செக்ஸினுடைய ஏற்றத்துல கிட்டத்தட்ட பாதி ஏற்றத்திற்கு காரணம் ஒரே ஒரு பங்கு, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. ஏன்னா அதனுடைய weightage அந்த மாதிரி, அது ஏன்னு அப்புறம் சொல்றேன். பட் அதை தவிர வங்கித்துறை பங்குகள், ஐசிஐசிஐ வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி, ஆக்சிஸ் வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, கோட்டக் வங்கி, இது எல்லாமே இன்னைக்கு வந்து ஏற்றத்துல வணிகம் நடந்தது இன்னொரு முக்கிய காரணம். ஸோ பொதுத்துறை வங்கிகள், தனியார் வங்கிகள், அப்புறம் ஆயில் அண்ட் கேஸ், அது அந்த துறையில அதுல குறிப்பாக வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. என்ன காரணம் அப்படின்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய காலாண்டு முடிவுகள் வெளியாகியது. நம்ம சென்ற வாரம் சந்தை முடிவடைந்த பிறகு அதற்கு பின்னர் நம்ம இந்த வார கடைசியில வந்த முடிவு அது. அது நல்ல சந்தை எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் கோடிக்கு மேல இந்த நான்காம் காலாண்டில் மட்டும் அவர்கள் நிகர லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. ரெண்டரை percent increase growth in profits அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரி ரெவென்யூவுமே வந்து அதிகரிச்சிருக்கு, கிட்டத்தட்ட எட்டு எட்டரை ஒன்பது பர்சன்ட் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு, ரெண்டு புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து பெட்ரோலிய பொருட்கள் மட்டுமல்ல, ஆயில் அண்ட் கெமிக்கல்ஸ் மட்டுமல்ல, retail, Reliance retail, Reliance digital services, அவங்களுடைய சப் அசோசியேட் சப்சிடரி கம்பெனி சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே சேர்த்து ஒட்டுமொத்தமான ஒரு வளர்ச்சியின் காரணமாக இந்த ரிசல்ட் வந்து பாசிட்டிவா இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வணிகத்திற்கிடையே ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய பங்கு மட்டும் ஒரு அறுபத்தைந்து ரூபாய்க்கு மேல அதிகரிச்சது, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தைந்து வரைக்கும் போனது. அதனுடைய இதுதான் வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது புள்ளிகள்ல இருந்து நானூறு புள்ளிகள் வரை sensex குறியீட்டில் அதனுடைய தாக்கம் இன்னைக்கு இருக்கிறத பார்த்தோம். ஸோ அது தவிர மற்ற வங்கித்துறை பங்குகள், இது வந்து இப்ப இருக்க இந்த போக்கை பார்த்தா போக்கு பெரும்பாலும் நான் ஆஸ் யூஷுவல் லாஸ்ட் வீக் ஒரு கரெக்ஷன் எதிர்பார்த்தோம், அது வெள்ளி வியாழன் அன்று வந்தது, சென்ற வார கடைசியில வந்தது. அது மாதிரி இந்த வாரம் ஏறி இருக்கிறதுக்கு ஒரு ஒரு கரெக்ஷன்ங்கிறது வர செய்யும், வராம இருக்காது. பட் இப்போதைய ட்ரெண்ட்ங்கிறது இன்று நாளையெல்லாம் பார்த்தோம்னா ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்க மாதிரி தெரியுது. சர்வதேச சந்தைகளும் பெரும்பாலும் பார்த்தோம்னா ஒரு மிக்சட் ட்ரெண்டா இருக்குது. அமெரிக்க பங்கு சந்தையினுடைய முன்பேற வணிகம் வந்து சைட்வேஸ்ல இருக்கு, ஸ்லைட்லி நெகட்டிவ், பெரிய நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஐரோப்பிய பங்கு சந்தைகள்லாம் ஒரு கணிசமான ஏற்றம், கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் ஏற்றத்துல இருக்கு. பிரான்ஸா இருக்கட்டும், டாய்ஷ் இண்டெக்ஸா இருக்கட்டும், இத்தாலியன் இண்டெக்ஸ் எல்லாமே. ஸோ ஒரு அதே சமயம் ஷாங்காய் நெகட்டிவா இருக்கு, யூஎஸ் நெகட்டிவா இருக்கு. ஸோ மிக்சட் மிக்சட் பேக்கா இருக்கு. ஒரு சைட்வேஸ் ஒரு கன்ஃபியூஸ்டு மொமெண்ட் தான் கண்டினியூ ஆகுது இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். பட் இந்தியன் மார்க்கெட்ல ஒரு பெட்டர் கிளாரிட்டி இருக்கதான் நான் பாக்குறேன்.
இந்த weightage அதிகம்னு சொன்னீங்க சார் ரிலையன்ஸ்ல, அது என்னங்க சார்?
சி இப்போ ஐம்பது sensex ல முப்பது பங்குகள் இருக்குன்னா முப்பது பங்குகளை நூறுன்னு நீங்க வச்சுட்டீங்கன்னா ஒரு பங்குக்கு மூணு புள்ளி மூணு மூணு பர்சன்ட் அப்படின்னு இருக்கணும்ல சமமா. அப்படி இருக்காது.
அ.
நீங்க nifty எடுத்துக்கிட்டீங்கன்னா nifty fifty ல weightage வந்து ஃபைனான்சியல் சர்வீசஸ் செக்டாருக்கு அதிகம். அதே மாதிரி தான் sensex லயும் பெரும்பாலும் அந்த வங்கித்துறை சார்ந்தது, என்பிஎஃப்சிஸ் இதுக்கு weightage அதிகம். அப்புறம் ஐடி பங்குகளுக்கு weightage அதிகம், அப்புறம் மற்ற பங்குகளுக்கு அப்படி வரும். அதுல ஒவ்வொரு பங்குக்கும் ஒவ்வொரு weightage கொடுப்போம், முக்கியத்துவம் கொடுப்போம். ரிலையன்ஸுக்கு வந்து பத்து பர்சன்டா இருக்கலாம், மற்ற ஸ்டேட் பேங்க்குக்கு எட்டு பர்சன்டா இருக்கலாம். அந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் பர்சன்டேஜ் மாறும். ஏன்னா அந்த இண்டஸ்ட்ரியினுடைய கான்ட்ரிபியூஷன், அவங்களுடைய டேர்ன் ஓவர், அவங்களுடைய சைஸ் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அது ஒப்பீட்டு அடிப்படையில் நீங்க ரெண்டையும் ஒரே மாதிரியா நீங்க நடத்த முடியாது சமமா. ஸோ அது வந்து பல்வேறு காரணங்களால் குறியீட்டுக்குள்ள வந்துருச்சு. பட் குறியீட்டுக்குள் வந்த காரணத்தினால மட்டும் அதுல ஒன்னா நம்பர் நிறுவனமும் ஐம்பதாவது நிறுவனமும் ஒரே நிறுவனமாக இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால அதற்கு தக்க அந்த வெயிட்டேஜுங்கிறத அவங்க அலாட் பண்ணிட்டு அது அப்பப்ப அந்த உள்ள புது நிறுவனம் வரும் பொழுது வேற நிறுவனம் வெளியேறும் பொழுது இது மாறிக்கிட்டு இருக்கும்.
ம்.
weightage அதிகமா இருக்கக்கூடிய நிறுவனத்துல ஒரு ரூபாய் ஏறினா கூட குறியீடு அதை விட பல மடங்கு அதிகரிக்கும். முதலீட்டாளர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். weightage குறைவா இருக்க பங்குல ஒரு ரூபாய் அதிகரித்தால் அதே அளவுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா அதிகரிக்காது குறியீடு, கொஞ்சம் குறைவாகத்தான் ஏற்றம் இருக்கும். ஸோ அதனாலதான் அந்த வெயிட்டேஜ்ங்கிறத பத்தி நான் இங்க குறிப்பிட்டேன். இது இன்னும் அது மட்டும் காரணம் அல்ல, இன்னும் சில பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் வந்திருக்கு. சில காலாண்டு ரிலையன்ஸ் மட்டுமல்ல, ஐடிபிஐ பேங்க், ஐடிபிஐ வங்கியினுடைய நிகர லாபம் இருபத்தாறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. அது போக அவங்களுடைய அசட் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு என்பிஎஸ்ல. இது போக இன்னும் பல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிறுவனங்களுடைய காலாண்டு முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. இது பெரும்பாலான முடிவுகள் வந்து ஓரளவு சந்தை எதிர்பார்த்ததோட பாசிட்டிவா இருக்கிறதா சொல்லப்படுறதுனால, இன்ஃபேக்ட் டிசிபி பேங்க் இந்த நிறுவனத்தினுடைய முடிவு வெளியா இருக்கிறது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறதும் ஒரு காரணம். இதை விட இன்னொரு ஒரு சில காரணங்கள், ரொம்ப ஆச்சரியமான சில நிகழ்வுகள் நடைபெற நடைபெறுவது சந்தை எதிர்பாராத விஷயம்.
ம்.
உதாரணமா இந்தியாவினுடைய எலக்ட்ரானிக் காம்பனன்ட் இண்டஸ்ட்ரி, இந்த துறையில் சைனாவுக்கு இருபத்தி ஆறு பர்சன்ட் ஈக்விட்டி கொடுத்து ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இது அரசு சீரியஸா கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. ஸோ அது உண்மையா இருந்தால் சீன நிறுவனங்களோடு ஒப்பந்தமிட்டு அவர்களுடைய இருபத்தி ஆறு பர்சன்ட் வரைக்கும் முதலீட்டோடு தொழில்நுட்ப இதோடு நம்ம வந்து இங்க அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியானது ஒரு காரணம்.
ஓகே.
இன்னொன்னு, கேபினெட் வந்து ஷிப்பிங் செக்டார், மேரிடைம் அந்த இண்டஸ்ட்ரியை பூஸ்ட் பண்றதுக்காக பட்ஜெட்லேயே ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கோடி அதுக்கான ஒரு ஃபண்டு அலாட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியானது. இந்த மாதிரி ஒரு சில பாசிட்டிவான தகவல்கள் இதெல்லாம் வந்து எவ்வளவு உறுதி செய்யப்படும், இதுல எவ்வளவு சாத்தியம், இது எவ்வளவு சந்தைக்கு பலனளிக்கும்ங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இந்த மாதிரி விஷயங்கள் காரணமாகவும் சந்தை இன்னைக்கு பாசிட்டிவா இருந்தது. இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், பட் ஆனால் சந்தையை பொறுத்த வரைக்கும் இது வந்து இமோஷன்லெஸ்ஸா சம்டைம்ஸ் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இண்டோ பாக் வார் வரலாம்ங்கிற எதிர்பார்ப்புல டிஃபென்ஸ் செக்டார் ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்னைக்கு அதிகமாக இருக்கதா வந்து செய்திகள் வெளியாக இருக்கு. உண்மை. பராஸ் டிஃபென்ஸ், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி சில நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய பங்கினுடைய விலை அதிகரிச்சிருக்குது. பட் அதெல்லாம் வந்து இந்த காரணத்தினால விலை அதிகரிக்கும்னு நம்ம நினைக்கல. விலை குறைஞ்சா கூட நல்லதுதான்.
ம். மார்க்கெட் எப்படி இருக்கப்ப commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு? Gold, silver, crude oil.
ரொம்ப சைட்வேஸ் மூவ்மெண்ட்டாக தான் இருக்கு. பெரிய மூவ்மெண்ட் எதுவுமே இல்லை அந்த கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். பார்த்தீங்கன்னா எம்சிஎக்ஸ், சில்வர், க்ரூட் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அரை பர்சன்ட் கிட்ட இன்னைக்கு வந்து இந்தியன் மார்க்கெட்ல முன்பேற வணிகத்துல மல்டி கமாடிட்டிஸ் எக்ஸ்சேஞ்சில் இறக்கத்துல இருக்கு. சர்வதேச சந்தையிலுமே வந்து பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லை. தங்கத்தினுடைய விலை, வெள்ளியினுடைய விலை, கச்சாயினுடைய விலை இது எல்லாமே கொஞ்சம் மட்டுப்பட்டு பக்கவாட்டு நகர்தல் அல்லது கொஞ்சம் இறங்கு முகமாக இருக்கிறத தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கரன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, டாலர் இண்டெக்ஸ் பெருசா இறங்கல ஏறல, அப்படியே தான் இருக்கு தொண்ணூத்தொன்பதுக்கு இருந்து நூறுக்குள்ள. பட் ரூபாய்க்கு நிகராக பார்க்கும் பொழுது டாலருடைய மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. நாற்பது பைசாக்கு மேல இன்னைக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, அரை சதவீத வீழ்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது சர்வதேச சந்தையில டாலருடைய மதிப்பு பெரிய அளவுல மாறாத போது உள்ளூர் சந்தையில வந்து அது குறைஞ்சிருக்குன்னா அப்ப ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறதா தான் இந்த காலகட்டத்துல நம்ம அதை எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ம்.
ஸோ இது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஒரு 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 சில இதுக்கு நம்ம அந்த அளவுக்கு இதை பார்க்கலாம். பட் கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை.
இப்ப ரிலையன்ஸ் வந்திருக்கு சார். நம்ம முதலீடு பண்ணலாமா வேணாமான்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா,
இருந்தா கூட முதலீட்டாளர்கள் இப்ப இப்ப என்ன சார் பண்ணணும்? மார்க்கெட் இறங்கிட்டே இருக்கு.
இல்ல பொதுவாக இந்த மாதிரி நிறுவனங்கள்ல என்ன விஷயம்னா, சம் ஆஃப் பார்ட்ஸ் வேல்யூவேஷன் சொல்றோம்ல, அதுக்குள்ள இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய மதிப்பு பெரிய அளவில் இருக்கும்.
ம்.
அதன் காரணமாக அதெல்லாம் உள்ள இப்போ எல்என்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட சப்சிடரிஸ், ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள்ஸ்ன்னு சொல்லுவோம், எஸ்பிவின்னு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால அதெல்லாம் சேர்த்து சில பேர் மதிப்பிடுறாங்க. பட் அதுல எவ்வளவு தூரம் அது வந்து பெரிய மெயின் கம்பெனிக்கு வந்து சேரும்னு நம்ம சொல்ல முடியாது. உதாரணமா வந்து எல்என்டிக்குள்ள ஒரு ஷிப் பில்டிங் இது போர்ட் இருந்தது, ஷிப் பில்டிங் இருந்தது, போர்ட் இருந்தது. இப்போ இந்த போர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா காட்டுப்பள்ளி போர்ட், அது அதுல வந்து அவங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து லாபம் இருந்தது, நஷ்டம் இருந்ததுங்கிறத ப்ராப்பரா அனலைஸ் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, அது பண்ணாதவங்களுக்கு வந்து அது பெருசா தெரியாது. பட் அதனால கொஞ்சம் அந்த இந்த சப்சிடரி கம்பெனிஸ் நிறைய இருக்குதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அது தனிப்பட்ட கம்பெனிகளை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக அது வந்து பீட் அண்ட் டவுனா இருந்தது. தொடர்ந்து போனஸ் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வேல்யூல தான் இருந்துச்சு. இங்க இருந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம், பதினஞ்சு சதவீதம் இறங்கி வந்திருந்தது ஆயிரத்தி நூறு கிட்ட. அங்கிருந்து இப்போ வந்து ஒரு கணிசமான ஏற்றத்தை சந்தித்து இருக்கிறது. இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக், இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்குங்கிறப்ப வந்து அதனுடைய வாலட்டிலிட்டி பொதுவாக கொஞ்சம் கம்மியா இருக்கும், ஸ்டேபிளா இருக்கும். அதை மனசுல வச்சுக்கணும் நம்ம.
Sir thank you sir. Monday ரொம்ப உற்சாகமா பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
நன்றி, நன்றி,
Thank you sir.
நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.